சமீபத்தில் தந்தி டிவியோட விவாத நிகழ்ச்சியில் தனியரசு தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தார். அது 100% கரெக்டும் கூட. மதுரையில் நடந்த விஜய் மாநாட்டில் பவுன்சர்கள் ஒரு சில ரசிகர்களை தூக்கி போட்டாங்க, தள்ளிவிட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது இல்லையா? அது பற்றி ஒரு விவாத நிகழ்ச்சி நடந்தது. அப்போது தனியரசு பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நடிகர் விஜயை விட ஐயா Rajinikanth அவர்கள் 100 மடங்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாக வச்சுருக்காங்க, 100 மடங்கு ஃபேன் பேஸ் அதிகமாக வச்சுருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூட அவங்க ஏர்போர்ட்டுக்கு வரும்போதும் ஒரு சாதாரண செக்யூரிட்டி கூட இல்லாமல் வர்றாங்க. ஒரு கான்ஸ்டபிளோ அல்லது பவுன்சர்ஸோ யாருமே வர்றது கிடையாது. அவங்க பாட்டுக்கு சாதாரணமாக தான் வர்றாங்க.
நீ Rajinikanth ஐயா வர்றாரு, விமான நிலையத்தில் வர்றாரு. விஜய் மாதிரி 100 மடங்கு ரசிகர் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு உள்ளவர். Rajinikanth ஐயாவே தன்னந்தனியா வர்றாரு விமான நிலையத்திலிருந்து. எங்க பொது இடத்துக்கு போனார், நிகழ்ச்சிக்கு போனார்.
என்ன ரஜினியை விட விஜய் என்ன பெரிய ஆளா? அவருக்கு எதுக்கு இத்தனை பவுன்சர்ஸு, இத்தனை பாதுகாப்பு எதுக்கு? அப்படி அவருக்கு பயமாக இருந்தால் அவர் ஏன் அரசியலுக்கு வர்றாரு? நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு இத்தனை பவுன்சர்ஸை போட்டு அவர் அரசியலுக்கு வந்தால் என்ன, வராட்டி என்ன? அதுக்கு பேசாமல் வீட்டிலே இருக்க வேண்டியதானே அப்படின்னு தனியரசு பேசியிருந்தார். தலைவர் எப்போவுமே அவருக்காக பவுன்சர்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கிட்டதே கிடையாது. பெரும்பாலும் அவர் எங்கே போனாலுமே தனியாக சிம்பிளாக தான் போகிறாங்க. தலைவர் ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணுறவங்க வேணால் தலைவருக்காக பவுன்சர்ஸ் அரேஞ்ச் பண்ணலாமே தவிர தலைவர் தனக்குத்தானே என்றைக்குமே பவுன்சர்ஸ் வச்சுக்கிட்டதே கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் இப்போது இந்த பவுன்சர்ஸ் எல்லாம் வச்சு கீழே தள்ளி போடுறது, ரசிகர்களை தூக்கி எறிகிறது, இதெல்லாம் கொஞ்சம் வருத்தமான செய்தி தான். இருந்தாலும் தனியரசு சொன்னதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு வர்றதை பற்றி பேசியிருந்தாங்க. தலைவர் ஏர்போர்ட்டுக்கு சிம்பிளாக தான் வருவாங்க, யாரும் பாதுகாப்புக்கு வரமாட்டாங்க. விஜய் அவர்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையும் அப்படி தான் இருந்தார். அதாவது அவர் விஜய்ன்னு கூட யாருக்கும் தெரியாது. இந்த மாஸ்க்லாம் மாட்டிட்டு ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு அப்படியே சைலண்ட்டாக அப்படியே நடந்து போவார். அதாவது விஜய் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவர் தன்னோட உருவங்களை மாற்றிட்டு போவார். அது நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம், நிறைய வீடியோஸும் வெளியாக இருக்குது. ஆனால் இப்போ அரசியலுக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறாரு? முன்னாடியே சொல்லிடுறாரு, நான் மதுரை ஏர்போர்ட்டுக்கு வரேன், நான் இங்கே வரேன், அங்கே வரேன். அங்கே ஒரு கூட்டம் கூடிடுது. அது எதுக்கு அப்படி அனௌன்ஸ் பண்ணணும்? ஒரு ரோட் ஷோ ஒன்று நடத்திட்டே போகிறாரு. அங்கே வண்டி மேலே தொங்குறவங்க, இந்த மரத்து மேலே தொங்குறவங்கெல்லாம் தடுக்கிறதுக்கு பவுன்சர்ஸ். இது எதுக்கு தேவையா? அவர் பாட்டுக்கு எப்பவும் போல் சைலண்ட்டாகவே அவர் போக வேண்டிய இடத்துக்கு போகலாமே. ஆனால் அதை போக மாட்டாங்க. ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டாங்கல்ல, நமக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தானே அதை பண்ணுறாங்க. இத்தனை நாள் அமைதியாக சைலண்ட்டாக போக வேண்டிய இடத்துக்கு போனவர், அதுவும் முகமுடியெல்லாம் போட்டுட்டு போனவர், இப்போ அவர் பாட்டுக்கு ஹாயாக பண்ணுறாருன்னா அது தெரிஞ்சுக்கலாம். அது அரசியலுக்கு நம்மளுக்கு ஆள் இருக்குது அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்க. பட் அதற்காக நம்ம மக்களை துன்புறுத்தக்கூடாதுல்ல.
என்னதான் அவருடைய ரசிகர்களாகவே இருந்தாலும் கூட அவங்கள தூக்கி போடுறது, தள்ளி விடுறது, ரெண்டு பேரை சேர்த்து அப்படி அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஏற்புடையதாக தெரியலை. அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளும் மக்களோட மக்களாக இருக்க பழகணும். எத்தனை நாளைக்கு தான் பவுன்சரை வச்சுட்டே சுற்ற முடியும்? அப்புறம் மக்கள் பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம தீர்க்க முடியும்? ஸோ விஜய் வந்து யோசிக்கணும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் யோசிப்பாரா அப்படின்னு.